தன்னுடைய பதவியை துறந்து ஒரு நிமிடம் கூட தன்னுடைய 3 வயது 4 வயது குழந்தை கூட பேச நேரம் இல்லாமல் 24 மணி நேரமும் இந்த நாடே கதி என்று சுற்றி கொண்டிருக்கிறார். இன்னொரு மனிதர், என் குடும்பமே இந்த நாடுதான், மோடிக்கா பரிவார், இந்த குடும்பம் தான் என்னுடைய, இந்த நாடு தான் என்னுடைய குடும்பம், எனக்கு வேறு குடும்பம் கிடையாது, இந்த நாடு தான் என்னுடைய குடும்பம். பெத்த தாய கூட தன்னுடைய அதிகாரப்பூர்வ இல்லத்தில் வைக்காமல் ஒரு நாள் கூட்டிட்டு போய் அப்படியே டிராவல் மாதிரி திருப்பி வீட்டுக்கே அனுப்பின ஒரு ஆச்சரியமான மனிதன் காமராஜருக்கு பிறகு கற்பனை பண்ண முடியாத மனிதர். நடைமுறை காமராஜர் நாம் கேட்ட கதை நடைமுறையில் 2 மனிதர்கள் செய்து காட்டினார்கள். ஒன்று அப்துல் கலாம், இன்னொன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஜனாதிபதி மாளிகையில தன்னுடைய சகோதரனுடைய தன்னுடைய தாயோ யாரையுமே கூட்டு போகாம அப்துல் கலாம் அவர்கள் மரைக்காயரை கூட்டு போய் காட்டிட்டு இதுதான் ஜனாதிபதி மாளிகை, அடுத்த பிளைட்ல கிளம்பு அப்படின்னு. பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு குடும்பம் இல்லை, குடும்பம் என்று சொல்றாங்க, இல்லைன்னு சொல்றாங்க. அவருக்கு மனைவி மக்கள் தான் இல்ல, அண்ணன் இல்லையா, தம்பி இல்லையா, தாய் இல்லையா, அத்தனை பேருமே இருந்தார்கள், இருக்கிறார்கள் இல்லையா? ஏன் 140 கோடி மக்கள் இல்லையா? அப்ப அவருடைய கவலை யாரை நோக்கி இருக்கிறது? எல்லாரும் ஒரு பக்கம் போறான், நாமளும் ஒரு பக்கம் போவோம். 2013 இறுதி காலத்துல ஆகஸ்ட் 15 பிறகு பாரத ரத்னா திரு அத்வானி அவர்கள் குறிப்பிடுகிறார், இனிமேல் இந்தியாவில் ஒரு கட்சி ஆட்சி முறைங்கிறதே முடிஞ்சிருச்சு. இந்தியாவுல ஒரு கட்சி ஆட்சி முறைங்கிறதே முடிஞ்சது, கூட்டணி ஆட்சி மட்டும்தான் சாத்தியம்னு அப்பேற்பட்ட தலைவர் கருதுகிறார். 6 மாசம் கழிச்சு 2014 மே மாசத்துல 35 வருஷத்துக்கு பிறகு தமிழ் இந்தியாவில ஒரு தனிப்பெரும் கட்சியாக தனி பெரும்பான்மையோடு பாஜக ஆட்சி அமைத்து நின்றது. எவ்வளவு உழைப்பு! 2014 இதே கோயம்புத்தூர் மண்ணில் தான் நான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பேட்டி எடுத்தேன். இதே மண்ணில் தான் இங்கே தான் பேட்டி எடுத்தேன். எனக்கு பேட்டி கொடுத்த பிறகு 3 ஊர்ல பிரச்சாரம் பண்ணிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு குஜராத்ல அகமதாபாத்ல இறங்குறாரு. அவருடைய PA Kailashnath phone பண்றாரு, பேட்டி நல்லா இருந்தது, ரொம்ப பிரமாதம், பாஸ் ஹாப்பி அப்படின்னு. எப்படி உழைக்கிறா பாருங்க. இங்க கிருஷ்ணகிரியில, கன்னியாகுமரியில, நாடு முழுக்க 300க்கும் மேற்பட்ட கூட்டங்கள். இந்த முறை பாருங்க அவ்வளவு கூட்டங்கள். அப்ப நாய் மாதிரி பேய் மாதிரி வெறி பிடித்த மாதிரி யாருக்காக உழைக்கிறார்? ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடிஞ்சா சார்? 22 வருஷமா ஒருத்தர் பதவியில் இருக்கிறார் சார். 22 வருஷமா ஒருத்தர் பதவியில் இருக்கார். 2002ல இருந்து 2024 வரைக்கும் 12 வருஷம் முதலமைச்சர், 10 வருஷம் பிரதமர். ஒரு ஊழல் குற்றச்சாட்டு ப்ரூவ் பண்றதெல்லாம் விடுங்க சார், சொல்ல முடிஞ்சதா சார்? சார்ஜ் பண்ண முடிஞ்சதா சார்? அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற ஆச்சரியமான விஷயங்களை செய்து காட்டக்கூடியவர்கள் ஒரே ஒரு நரேந்திர மோடியாக மட்டுமில்லாமல் ஊருக்கு ஒரு நரேந்திர மோடி உருவாக வேண்டும் என்றால் நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை சிந்தியுங்கள். தனி மனித மாற்றம் மட்டுமே சமுதாய மாற்றம்.